நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தாய் சொல்ல கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம். ஏன்னா எந்த இடத்துல பார்த்தாலும் தாய்க்குத்தான் முன்னுரிமை. ஏன்னா தாய் வந்து கருவறைகளை சுமக்கிறது எவ்வளவு சிரமம்ன்றது தெரியும்.
இங்கு வேடநாங்கள் நடித்துக் கொண்டிருக்கும் MKM சமயகருப்பு அண்ணன் அவர்களுக்கு கிடாப்பரியை சேர்ந்த மீனாட்சி சார்பாக ரூபாய் 100 அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
எனக்கு அன்பளிப்பளித்த மீனாட்சி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதாவது கர்ப்பமடைந்தா எவ்வளவு வேதனை இருக்கும் அப்படின்றது பெண்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும்னு இறைவனிடத்தில் சென்று வரம் கேட்பார்கள். வரம் கேட்டு நம்மளை பெற்றெடுத்து ஒரு 6 மாசம் ஆனதுனால உணவு ஊட்டுவதற்கு அந்த தாய் சிறு சிறு உருண்டைகளாக ஒரு 5-6 உருண்டை உருட்டி வச்சுக்கிட்டு அந்த 5-6 உருண்டையும் குழந்தைக்கு ஊட்டணும். அப்படி ஊட்டும் போது ஒரு 5 உருண்டை சாப்பிட்டுருவேன். ஒரு உருண்டை சாப்பிடாம அடம் பிடிச்சு ஒவ்வொரு இடமா ஓடிக்கிட்டு இருப்பேன். ஆனா ஏன் 5 உருண்டை சாப்பிட்டானே விட்டுடலாமே, அதே தாயினுடைய மனது. அந்த கடைசியாக பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த உருண்டையை அந்த குழந்தைக்கு ஊட்டுனாத்தேன் தாய்க்கு மனசு திருப்தி அடையுமா. அதனால அவனை விரட்டி விரட்டி அந்த உணவு ஊட்டுறதுக்கு போவாங்க. ஒரு தகப்பன் பிள்ளையை வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னா ஒவ்வொரு கண்டிப்பும் அவனுடைய வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள். தகப்பன் திட்டுறானே ஒருத்தன் கோவப்பட்டுட்டேன், அவனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், அவன் கீழே போய்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். தகப்பன் திட்டம் போது எவன் ஒருத்தன் அதை காதல வாங்கிக்கிட்டு எதுக்காக திட்டுறாங்கன்னு யோசனை பண்ணி நடக்கிறானோ அவன் பெரிய ஆளா வந்துருவான். தகப்பன் பேச்சையும் தாய் பேச்சையும் மதிச்சு நடக்கணும் மனுஷன். தாயை கும்பிடு அப்படின்னு சொல்லல, தாய் சிறந்த கோயில் இல்லைன்னு சொன்னதுனால கும்பிடவெல்லாம் சொல்லல. தாயை வந்து மனசு நோகாம பாத்துக்கிறணும். வீடை கட்டுவேன், பெரிய மாளிகை, வீட்டுக்கு அன்னை இல்லம்னு பேரு. ஆனா தாய் எங்க இருப்பா தெரியுமா? அனாதை இல்லத்துல. அதே மாதிரி வீட்டுக்கு வர மருமக மாமனார் மாமியாரை எப்படி மதிக்கணும் தெரியுமா?
எப்படி?
தன்னுடைய தகப்பனும் தாயாகவும் மதிக்கணும். அதனாலதான் மறு மகள். ஏன் வேற ஏதாச்சும் வச்சிருக்கலாம்ல?
சொல்லுங்க ஆச்சார்.
மறு மகள் ஏன் பேர் வச்சாங்க? மகளாத்தே அந்த வீட்டுக்குள்ள இருக்கணும். அப்படித்தான் ஒரு ஊர்ல என்ன நடந்திருக்கு, மாமன் மாமியார் இருந்திருக்காங்க.
என்ன நடந்துச்சு? சரி, என்ன சொன்னா?
மனைவி புருஷன் சொல்லியிருக்கா, இங்க பாரு உங்க ஆத்தா பணம் வச்செல்லாம் சோறு போட முடியாது என்னால, பணத்தை கட்டிடுவோம், எங்கேயாச்சும் கொண்டு போய் ஆசிரமத்துல சேர்த்துரு, பணத்தை ஆனா கொடுத்துருவோம்யா, உங்க தாய் பட்னியாவும் கிடக்க வேணாம், இங்க இருந்து என்னால கவனிக்க முடியல அப்படின்னு சொல்ல இவனுக்கு மனசுல ஒரே வேதனை, என்னடா நம்மளை பெத்தெடுத்த தாயும் தகப்பனையும் இவ கொண்டு போய் எங்கேயாச்சும் முதியோர் இல்லத்துல விட்டுன்றாலே எப்படி நம்ம கொண்டு போய் விடுறது அப்படின்னு சொல்லும் போது தகப்பன் அதை வந்து காதுல கேட்டுறாரு. கேட்டவொடனே, இல்லப்பா உங்க குடும்பத்துக்கு இல்ல, எங்களால பிரச்சனை வேணாம், என்னைய நீ எங்க கொண்டு போய் விடணும் அங்க விடு, நாங்க இருந்துக்கிறோம்டா அப்படின்னு சொல்ல உடனே மயன் என்ன சொல்லிடுறேன், தாயிட்ட போறேன்.
சரி.
தாய் சொல்றா, ஏன்னா ஒரு பிள்ளையுடைய மனசு நல்லா இருக்கணும், அவன் சந்தோஷமா வாழணும், நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு தாய் சொல்றா, இல்லப்பா மேனே, அங்க இருந்தா என்ன இங்க இருந்தா என்ன, நீ பணம் கட்டுற நாங்க சாப்பிட போறோம், கொண்டு போய் விடுப்பான்னு சொல்ல இவன் அழுத கண்ணீரோட கூட்டிக்கிட்டு தாயின் தகப்பனை விட்டு போயிட்டேன் முதியோர் இல்லத்திற்கு. போய் அங்க போய் கையெழுத்து போட்டேன், பணமெல்லாம் கட்டி கையெழுத்து போட்டுட்டு திரும்பி பார்க்கிறேன், மாமனார் மாமியாவும் அடுத்த ரூம்ல இருந்திருக்காரு.
சரி. அவரோட மாமனார் மாமியார்.
ஆமா, என்னங்க நீங்க என்ன இங்க இருக்கீங்கன்னு கேட்க, என்னன்னு தெரியல, என் மருமையை கொண்டாந்து இங்கே விட்டுட்டாரு அப்படின்னு சொல்ல அப்பத்தே சந்தோஷப்பட்டானா.
சரி.
பரவாயில்ல, எங்க ஆத்தாள் அப்படின்னு ஒத்தையில இருப்பான்னு நினைச்சேன், நீங்க வந்துட்டீங்க, சம்மந்தியும் சம்மந்தியும் பேசிக்கிட்டு இனிமே சந்தோஷமா இருப்பீங்கன்ற ஒரு எண்ணத்தோட நான் சந்தோஷமா போறேன் வீட்டுக்கு அப்படின்னு போகும்போது அழுதுகிட்டு போனவன் சிரிச்சுக்கிட்டு போக பொண்டாட்டி கேட்டிருக்கா, என்னையா போகும்போது நீ அழுதுகிட்டு போன, வரையில சிரிச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்க, அடி போடி என்கிட்ட, இப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
சரி. ஆமா.
அப்படி என்ன சந்தோஷம் கேட்க, எங்க ஆத்தாலே அப்படி கொண்டு போய் நீ விட சொன்ன, உங்க அண்ணன் பொண்டாட்டி உங்க ஆத்தாலே அப்படி கொண்டு போய் விட சொல்லி எனக்கு முன்னாலேயே உங்க ஆத்தாள் அப்ப அங்க இருந்தாங்க, அதை பார்த்ததும் சம்மந்தியும் சம்மந்தியும் பேசிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க நான் நினைச்சு வந்துட்டேன்டி அப்படின்னு சொல்ல அப்பத்தே உங்களுக்கு அறிவு வந்திருக்கு.
சரி.
அதனால தாய் தகப்பனை மதிக்கிறது மாதிரி மாமனார் மாமியாவை மருமகள் மதிக்க வேணும், பிள்ளைகள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு நடக்க வேணும், கணவனும் மனைவியும் ஒரு குடும்பத்துல ஒற்றுமையோடு வாழ்ந்தா அந்த குடும்பத்துல பிள்ளைகளும் சிறப்பா வாழும் அப்படின்றதை சொல்லி தாயை சிறந்த கோயிலும் இல்லை என்று சொல்வதால் தாய் இல்லாமல் நான் இல்லை.
இங்கே வேடனாக நடித்துக் கொண்டிருக்கும் மன்னன் MKM சமயக்கருப்பு அவர்களுக்கு கிடாப்புரையை சார்ந்த ராமு அவர்கள், கிடாப்புரையை சேர்ந்த ராமு அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பு ஐயா ராமையா அவர்கள் எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தி இருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
பழனி, ரவி, மணிகண்டன், பாலசுப்ரமணியன் எல்லாரும் கொஞ்சம் உடனடியா நாடக மேடைக்கு வரணும்னு கேட்டுக்கிறேன். பழனி, ரவி, ரவி அண்ணன், மணிகண்டன், பாலசுப்ரமணியன் எல்லாரும் கொஞ்சம் நாடக மேடைக்கு வாங்க.
தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
ஹலோ ஹலோ. தாய் இல்லாமல் நான் இல்லை,
தானே எவரும் பிறந்ததில்லை.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள். தாய் இல்லாமல் நான் இல்லை. ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்த்து மகிழ்வாள்.
ஜீவநதியாய் வருவாள், என் தாகம் தீர்க்க பெறுவாள்.
தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தவறினை பொறுப்பாள், தர்மத்தை வளர்ப்பாள், தரணியிலே வளம் சேர்த்திடுவாள். தாயில்லாமல் நான் இல்லை. தூய நிலவாய் கிடப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தூய நிலமாயிருப்பாள், தன் தோளில் என்னை சுமப்பாள்.
தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும், தன்மை இல்லாமல் நான் மிதித்தாலும் தாய்மையிலே மனம் கனிந்திடுவாள்.
தாயில்லாமல் நான் இல்லை.
மேக வீதியில் நடப்பாள், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பாள்.
மேக வீதியில் இருப்பாள், உள் மூச்சிலே கலந்திருப்பாள்.
மலைமூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பாள். மலைமூடி தொடுவாள், மலர் மனம் தருவாள், மங்கள வாழ்வுக்கு தாயில்லாமல் நான் இல்லை.
மங்கள வாழ்வில் துணை இருப்பாள்.
ஆதி அந்தமும் அவள்தான், என்னை ஆளும் நீதியும் அவள்தான்.
ஆதி அந்தம் அவள்தான், என்னையாளும் தெய்வம் அவள்தான்.
அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அகந்தையை அளிப்பாள், ஆற்றலை கொடுப்பாள். அவள்தான் அன்னை மகாசக்தி.
அந்த தாயில்லாமல் நான் இல்லை.
தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றார், என்றும் என்னை காக்கின்றாள்.
எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள்.
தாயில்லாமல் நான் இல்லை. நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய தாய்மார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கூட்டுங்க. கெயின் இன்னரு வால்யூமு நல்லா தான் இருந்துச்சு.
ஹலோ ஹலோ, விவசாயி சேற்றிலே கால் வைத்தால் நாம் சோத்துல கையை வைக்க முடியும்.
ஆமா
விவசாயம் என்பது நமது நாட்டின் முதுகெலும்பு.
ஆமா
ஆனா நெல்லு விளைஞ்ச பூரா கல்லு முளைச்சிருச்சு.
ஆமா சாமி.
வர்ற வழியில பார்த்தேன், தென்னை மரம் இருந்துச்சியா.
சரி.
தென்னை மரத்துல இருந்து நமக்கு என்ன பயன் கிடைக்குது?
தென்னை மரத்துல கல்லு கிடைக்கும். ஆமா
இவனுக்கு இதே முதல்ல தெரியும் இருக்கு. இளநீ கிடைக்கும், நல்ல தேங்காய் கிடைக்கும். அந்த மட்டை ஒரு கிடுகு பண்ண கூரை மேய்கிறதுக்கு நமக்கு பயன்படுது.
ஆமா
அது கூட குழம்பு ஊத்த பயன்படுது, அகப்பைக்கு பயன்படுதுல. அதே மாதிரி வாழைத்தோட்டம் பார்த்தேன்.
ஆமா ஆமா
வாழைத்தோட்டத்துல நமக்கு என்ன பயன்படுது? அதுல வந்து இருக்கிறதுலயே இந்த வாழை மரம் தான் கழிவு இல்லாத ஒன்று. எதுவுமே வந்து நமக்கு பயன்படல அப்படின்னு தூக்கி போட மாட்டோம், எல்லாமே பயன்படும். அதனாலதான் ஒரு சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல முதல்ல எதை கட்டுவோம்? வாழை மரம். இந்த வாழை மரம் நம்ம தலையில தட்டணுமா? அந்த கொலை தலையில தட்டுறவங்களுக்கு அந்த வாழை மரம் கட்டி வைப்பாங்க. ஏன்னா வாழையாடி வாழையாக வாழட்டும் அப்படின்றதுக்காக.
ஆமா. ஒரே
அதனாலதான் சுப முகூர்த்தங்கள் எல்லாம் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற காரணத்தினால் இன்னும் ஒரு வயல்ல பார்த்தேன், கல்லா ஊண்டி வச்சிருந்தாங்க ஒரு ஏக்கர்ல.
சரி. என்னங்க சொல்றீங்க?
எப்படி எப்படி ஊண்டுனாங்க? அதுக்கு என்ன பொடி போட்டாங்க, என்ன தண்ணி பாய்ச்சுறாங்க, அதனால நமக்கு என்ன கிடைக்குது? கேட்டேன், விசாரிக்கும் போது சொன்னாங்க, அதனால பணமழையா பொழியுதான்.
என்ன சொன்னாங்க? என்னங்க சொல்றீங்க?
ஆமையா, முன்னோர்கள் வந்து ஒரு காமன் நிலம் சம்பாரிச்சு அடுத்து வர தலைமுறை அரை மணி நிலம், அப்புறம் இருக்க தலைமுறை ஒரு ஏக்கர் இப்படி சம்பாரிச்சு சொத்து சேர்த்தாங்க.
ம். ஆமா.
ஆனா இன்னைக்கு இருக்க பிள்ளை என்ன தெரியுமா?
என்ன பண்றாங்க?
பாட்டையும் பாட்டி சம்பாரிச்ச சொத்தை கல்ல உண்டி வித்து போட்டு என்னண்டோ போய்கிட்டு இருக்கு நாடு. இருந்தாலும் விவசாயிகளை பற்றி புகழ்ந்து பாட வேண்டும் என்றால் நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும், நாணயத்தை வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். கல்வி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து
விதை விதைக்கணும் நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
கன்னியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாத காதல் பயிர் வளர்த்த
கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கட்டுப்பாட்டை விதைத்து கற்பு நிலை தவறாது காதல் பயிர் வளர்த்து
அன்னை தந்தையானவர்க்கு தம் பொறுப்பை விதைத்து பின்வரும் சந்ததியை பெருமுறை வளர்த்து இருப்பவர்கள் இதயத்திலே இரக்கமதை விதைக்கணும். இல்லாதார் வாழ்க்கையிலே இன்ப பயிர் வளர்க்கணும். நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும்.
பார்வுலகு மனிதர் குல பண்புதானை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்த பார்வுலகு மனிதர் குல பண்பு பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவு போர் முறையை காண்பதற்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் ஏகமதை வளர்த்து பெற்ற திருநாட்டிலே பற்றுதனை விதைக்கணும்.
பண்பு தன்னை விதைத்து பகுத்தறிவை விதைத்து
பற்றுதனை விதைத்து விட்டே நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும்.
நல்ல நல்ல நிலம் பார்த்து
நாமும் விதை விதைக்கணும்.
நாட்டு மக்கள் மனங்களிலே.
நாட்டு மக்கள் நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும். நாணயத்தை வளர்க்கணும்.